வாங்க, இந்த படத்தில் இருக்குது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். புதுசாக லைக் வரவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. வாங்க தமிழழகு, வாங்க வாங்க. ஹாய். நீ மெசேஜ் பண்ணுறது தெரியல. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வணக்கம். வாங்க. சாப்பிட்டாச்சா தமிழழகு? என்ன பண்ணிகிட்டு இருக்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. புதுசாக லைவ்க்கு வரவங்க லைக். நலமாக இருக்கிறேன். அப்படியா? ஓகே ஓகே, நான் நல்லா இருக்கேன். என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஒர்க்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? தமிழழகு சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? நானா மூணு நாள் முருகனுக்கு மௌன விரதம் இருந்தேன் தமிழழகு, அதனால் போகவில்லை. அப்படியா? ஓகே ஓகே தமிழழகு, ஓகே ஓகே. அப்புறம் என்ன குட் நியூஸ் இருக்கா? ஒய்ஃப் என்ன குட் நியூஸ் இருக்காங்களா? வேலை சிறப்பாக போகிறது. மெசேஜ் பண்ணுறது எனக்கு தெரியுமா? அது வெள்ளையாகவே இருக்கா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நாலு பேர் லைவ் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. எனது படத்தோட பெயர் கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். யார் கரெக்டாக பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். அப்படியா? Okay okay. என்ன சாப்பிட்டீங்க தமிழழகு? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக லைக் வரவங்க லைக் பண்ணிட்டு வாங்க.
மேற்கொண்டு வருவது முகலம் காட்டுறதில்லை. முகம் காட்டுறதில்லை. மேற்கொண்டு வருவது முருகனுக்கு விரதம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருன்னா அந்த பிக்சரில் இருக்க படத்தை கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ் அழகு டிபியில் இருக்கு பாருங்கள், டிபியில் இருக்கு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக என்ன லைக் வந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். படத்தில் இருக்கும் பிக்சரை கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னு யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்க பார்க்கலாம். தமிழழகு மெசேஜ் போயிடுச்சு, நான் படிக்கவே இல்லை. இது வேறு தெரிய மாட்டுது மெசேஜ் பண்ணுறதே. அதுவும் வெள்ளையாக இருக்கா, இதுவும் வெள்ளையாக இருக்கா, மெசேஜ் வர்றதே தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக லைவ் வரவங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க, யாருன்னா லைவ்ல இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. புதுசாக லைக் வரும், சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. என்ன ஆன்சர்னு கமெண்ட் பண்ணுங்கள். உன் முகத்தை பார்க்கவில்லை. என் முகத்தை பார்த்து என்ன பண்ண போகிறார்கள்? இருக்கிறது இருக்கும். தமிழ் அழகு இருக்கிற மூஞ்சி தான் இருக்கும். முகத்தை பார்த்து என்ன பண்ண போகிறார்கள்? இருக்கிற மூஞ்சி தான் இருக்கும். அதில் முகம்லாம் காமிக்கிற மாதிரி இல்லை தமிழழகு. முகம் காமிக்கிற மாதிரி இல்லை. ம், பிரச்சனைலாம் இல்லை. வீட்டில் ஓகே சொல்லலை ஃபேஸ் காமிக்கிறதுக்கு. அப்படி என்றால் சிறிய காணொளி பதிவிட்டு அதில் முகம் காண்பிக்கலாமே. என்னடா பண்ண போற முகத்தை பார்த்து தமிழழகு?
தமிழ் அழகு அழகு. அப்படியா? சரிங்க உமா. Okay okay. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தமிழழகு என்ன பண்ணுறீங்க? தமிழழகு லைவ்ல இருக்கீங்களா? ம். சீப்பு ஏன்னா லைவ்ல இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. படத்தோட பிக்சரை கமெண்ட் பண்ணுங்க. ஆறு பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. வாங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ராக இம் தோகம்.
ஓ நா இ ஓநாய். புரியலை. ஆஹா, தமிழழகு கமெண்ட் போயிடுச்சு. திரும்பி கமெண்ட் பண்ணு தமிழழகு, கமெண்ட் போயிடுச்சு. பார்க்குறதுள்ள கமெண்ட் போயிடுச்சு. உமா, நான் உங்கள் முகத்தை காண்பது எப்படி? இந்த பக்கம் மோனான். அப்படியா? Okay okay. முகத்தை பார்த்து என்ன பண்ண போகிறார்கள்? ஷார்ட்ஸில் கமெண்ட் போடு. தமிழழகு, என்னுடைய ஷார்ட்ஸில் கமெண்ட் போடு. ஓநாய் ஓநாய். ஓநாய் ஓனான். கருத்து தெரிவித்தால் என்ன செய்வீர்கள்? அதில் எப்படி முகம் காண முடியும்? நீங்கள் ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் அது சொல்கிறேன். யாருமே வரவே இல்லை லைவுக்கு. எல்லாம் லைவ்ல தான் இருக்காங்க. லைவ் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா என்னவோ தெரியல. கமெண்ட் போட்டால் தானே, கமெண்டே போட மாட்டாங்க. ஒரு நிமிடம் காத்திருங்கள். எதற்கு? தமிழழகு லைவ்ல இருக்கியா? நான் லைவ் ஆஃப் பண்ண போகிறேன். யாருமே வரல, போர் அடிக்குது. இன்னும் மார்னிங்லேருந்து சாப்பிடவே இல்லை. நான் போயிட்டு சமைக்கணும். கருத்து தெரிவித்து விட்டேனுமா? அப்படியா? Okay okay.
சரி ஓகே, நான் லைவ் ஆஃப் பண்ணிடுறேன். யாருமே லைவுக்கு வரவே இல்லை. லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்களே கண்டி லைவ் யாரும் கமெண்ட் பண்ண மாட்றாங்க. உங்கள் அண்ணா பிறந்த நாள் கருத்து தெரிவித்து விட்டேன். அப்படியா? Okay okay. அதில் இருக்கும் பாரு என்னுடைய ஃபோட்டோ, பிங்க் கலர் ஷால் போட்டு.